அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு மூன்று தொகுதிகள். NDA கூட்டணியிலிருந்து தவெகவோடு கூட்டணி அமைக்கவுள்ள ops. நேற்று NDA கூட்டணியினுடைய தொகுதி உடன்பாடு கூட்டம் சென்னையில் பசுமை வழிச்சாலையில் உள்ள எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்தில் நடைபெற்றது. இதற்கு முன்பாகவே பாஜகவினுடைய மேலிட பொறுப்பாளரான பியூஷ் கோயல் அவர்கள் பாஜகவின் முக்கிய தலைவர்களான நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், ஹெச் ராஜா போன்றவர்களோடு நீண்ட நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டு அதன் பின்புதான் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஆலோசனை செய்தார்கள். பாஜக தரப்பு அதிமுகவிடம் நாற்பது தொகுதிகளை கேட்டதாக சொல்லப்பட்டது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி நாற்பது தொகுதிகளை வழங்க முடியாது என்பதில் திட்டவட்டமாக இறுதி வரை இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பு பாஜகவிற்கு தற்பொழுது இருபத்தி மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு இருபது தொகுதிகளை ஒதுக்கியிருந்தோம். அதே தொகுதிகளைத்தான் மீண்டும் ஒதுக்க முடியும் என எடப்பாடி பழனிச்சாமி கடிவாளம் போட்டாலும் கூட இறுதியாக இருபத்தி மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று NDA கூட்டணியில் உள்ள மற்றும் ஒரு பெரிய கட்சியான அன்புமணி தலைமையிலான பாமகவிற்கு இருபத்தி மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதிமுக நூத்தி எழுபது தொகுதிகள் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மீதம் உள்ள பதினெட்டு தொகுதிகள் எஞ்சிய கூட்டணி கட்சிகளுக்கு அளிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ttv தினகரன், ops போன்றோர்கள் NDA கூட்டணிக்கு வர வேண்டும் என பாஜக நிர்பந்தம் செய்ததன் மூலமாக இறுதியாக எடப்பாடி பழனிச்சாமி அதற்கு ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் ops மற்றும் ttv தினகரனுக்கு தலா மூன்று மூன்று தொகுதிகளுக்கு மேல் வழங்க முடியாது என்பதில் அவர் உறுதியாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு செய்தியாளர்கள் சந்திப்பில் முறைப்படி அறிவித்திருந்தது. அதே சமயத்தில் இதனை கேள்விப்பட்ட ops அவர்கள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்ததாக சொல்லப்பட்டது. மேலும் ops தரப்பினுடைய ops அணியான அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகத்தினுடைய ஆலோசனை கூட்டம் நேற்று ஒன்றரை மணி அளவில் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய அரியலூர் அதிமுகவின் முன்னாள் தலைவரான தாமரை ராஜேந்திரன் அவர்கள், எடப்பாடி பழனிச்சாமி இருக்கக்கூடிய எந்த கூட்டணியிலும் நாம் இடம்பெறக்கூடாது, பாஜகவும் எடப்பாடி பழனிசாமியும் நம்மை வஞ்சித்து விட்டார்கள், அவரை வெற்றி பெற வைப்பதற்காக நாம் ஏன் பாடுபட வேண்டும், எடப்பாடி பழனிச்சாமி இல்லாத கூட்டணியில் மட்டுமே நாம் இணைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் அந்த கூட்டத்தில் பேசிய ஓபிஎஸ்ஸின் தளபதியான வைத்தியலிங்கம் அவர்களோ, எடப்பாடி பழனிசாமியை இனிமேல் அதிமுக இருக்கும் அணியில் நாம் கண்டிப்பாக இடம்பெறக்கூடாது, அதற்கு பதிலாக எதிரணியில் தான் நாம் இணைய வேண்டும், எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதுதான் நமது முதல் இலக்கு, எடப்பாடி பழனிசாமியை தோற்கடித்தே ஆக வேண்டும், அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இறுதியாக பேசிய பன்னீர்செல்வம் அவர்களோ, நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அதிமுக கூட்டணியில் இணையக்கூடாது என்றபோது நான் மட்டும் அதற்கு மறுப்பு சொல்ல முடியாது, தை பிறந்தால் வழி பிறக்கும். ஜனவரி மாதம் பொங்கலின் பொழுது நாம் யாரோடு கூட்டணி என்பதை முறைப்படி அறிவிப்போம். மேலும் வெறும் மூன்று தொகுதிகளுக்காக நாம் NDA கூட்டணியில் இடம்பெறுவதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை சொல்வதற்கே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. பதினோரு தேர்தல்களில் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து விட்டார். இரண்டு தேர்தல்களை புறக்கணித்து விட்டார். இவர் தலைமையில் அதிமுக அதலபாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. அதிமுகவை இவர் காவு கொடுத்து விடுவார். அப்படிப்பட்டவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து அவரது தலைமையில் அதிமுக NDA கூட்டணி உருவாக்கப்பட்டு தேர்தலை சந்திக்க உள்ளது. அவர்களது தலைமையை ஏற்று இனிமேலும் நாம் அந்த கூட்டணிக்கு செல்லக்கூடாது என்பதில் நமது கழக நிர்வாகிகள் அனைவரும் உறுதுணையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நான் மட்டும் மாற்று கருத்துடையவனாக இருக்க முடியாது. தொண்டர்களினுடைய ஏகோபித்த முடிவை ஏற்றுக்கொண்டு நானும் அதற்கான அறிவிப்பை மிக விரைவில் வெளியிடுவேன். அதே சமயத்தில் நாம் நமது முக்கிய நிர்வாகிகளோடு மேலும் ஒரு சில ஆலோசனையை மேற்கொள்ள வேண்டி உள்ளது. அதனை முடித்த பின்பு நமது கூட்டணி யாரோடு என்பதை ஜனவரி மாதம் முறைப்படி அறிவிப்பேன் என தெரிவித்திருந்தார். இதன் மூலம் NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. காரணம், தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் ஓபிஎஸ்க்கு பெருத்த செல்வாக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் அவர்கள் ஓபிஎஸ்ஐ தக்க வைத்துக் கொள்ள மறுப்பு தெரிவித்தது அவர்களுக்கான இழப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது. நன்றி.